அரசு சேவை ஒரு நாட்டின் முக்கியமான தூண்களில் ஒன்றாகும். நாட்டின் பொருளாதார மற்றும் சமூக தேவைகளை பூர்த்தி செய்ய திறமையான மற்றும் பயனுள்ள அரசு சேவை அவசியம். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக நம் நாட்டில் அரசு சேவை குறித்து பொதுமக்களிடம் நல்லெண்ணம் இல்லை. இதற்கு நீண்ட காலமாக பல்வேறு காரணங்கள் இருந்து வருகின்றன. செயல்திறன் மற்றும் வினைத்திறன் இன்மை, வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறல் இல்லாமை, ஆட்சேர்ப்பு, பதவி உயர்வு மற்றும் இடமாற்றம் போன்ற செயல்முறைகள் அரசியல் செல்வாக்கிற்கு உட்படுதல், பயிற்சி வாய்ப்பு மற்றும் ஊக்கமின்மை போன்ற மனிதவள நிர்வாகத்தில் உள்ள பலவீனங்கள், நாட்டின் வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடத்தக்க சுமையாக இருக்கும் அரசு சேவையை நடத்துவதற்கு அதிக பணம் செலவழித்தல், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் ஆகியவற்றை சரியாக பயன்படுத்தாமை ஆகியவை நமது நாட்டில் அரசு சேவையை பொதுமக்களிடமிருந்து விலகி செல்வதற்கு பங்களித்த காரணங்களாக கூறலாம். ஒரு நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் பல காரணிகள் உள்ளன. அந்த காரணிகளில் நாட்டின் அரசியல் நடத்தை மற்றும் அரசு சேவையின் செயல்திறன் ஆகியவை முக்கிய காரணிகளாகும். கடந்த செப்டம்பர் மாதம் ஏற்பட்ட அரசியல் மாற்றத்துடன் வரலாற்றில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் அரசியல் அமைப்பு மாறி வருகிறது. மோசடி, ஊழல், முறைகேடுகள் நிறைந்த அரசியல் கலாசாரம் தற்போது மாறியுள்ளது. அது மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த மிகவும் நேர்மறையான மாற்றம். அத்துடன் கடந்த அரசியல் கலாசாரத்துடன் பின்னி பிணைந்திருந்த அரசு சேவையும் அதனுடன் இணைந்து மாற வேண்டுமென்றாலும் அது மாற இன்னும் கால அவகாசம் தேவைப்படுகிறது. தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தபோது அதன் திசை என்ன, முந்தைய அரசாங்கங்களுடன் ஒப்பிடும் போது மாற்றங்கள் என்ன என்பதும் அந்த நேர்மறையான மாற்றங்களுக்கு ஏற்ப அரசு சேவை எவ்வாறு மாற வேண்டும் என்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் அரச பணியை எளிதாக்கும் விதமாக சம்பளம் உயர்த்தப்பட்டது. அரசியல் அழுத்தங்களை இல்லாதொழித்து அரச உத்தியோகத்தர் சுயாதீனமாகவும் சுதந்திரமாகவும் செயற்படக்கூடிய சூழல் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆனால் நாட்டில் ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றத்துடன் ஒப்பிடுகையில் அரசு சேவை இன்னும் மெதுவாக மாறுகின்றது. பொதுமக்கள் எதிர்பார்க்கும் குறைந்தபட்ச எதிர்பார்ப்புகளை கூட பேண முடியாமல் போனதால் முன்னாள் போலீஸ் மா அதிபர், சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம், குடிவரவு மற்றும் குடியகழ்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம், போக்குவரத்து திணைக்களத்தின் உயர் அதிகாரிகள், மதுவரி திணைக்கள அதிகாரிகள், நீதித்துறை சார்ந்த அதிகாரிகள் என பல உயர் அதிகாரிகளுக்கு எதிராக சட்டம் அமுல்படுத்தப்பட்டதுடன் ஒழுங்காற்று நடவடிக்கையும் எடுக்கப்பட்டது.
எனவே தற்போது அரச அதிகாரிகள் முன் பெரும் சவால் ஒன்று உள்ளது. மக்கள் எதிர்பார்க்கும் அரசியல் மாற்றத்துடன் அரச சேவையிலும் நேர்மறையான மாற்றத்தை கொண்டு வருவதாகும். அதற்காக அரச ஊழியர்கள் தங்கள் மனப்பான்மையை மாற்றிக்கொள்ளவும், அறிவை அதிகரிக்கவும், திறன்களை வளர்த்துக் கொள்ளவும், மக்களின் தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் அடையாளம் கண்டு அதற்கேற்ப மாற வேண்டிய காலத்தின் தேவையாகும் என்பதை நினைவு கூறி இன்று விடைபெறுகிறேன்.